Sivaganga மாவட்டத்தில் நேற்றைக்கு நடந்த எதிர்பாராத அந்த கோர விபத்தில் இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் பதினோரு பேர் உயிரிழந்த ஒரு வருந்தத்தக்க சம்பவம் நடந்திருக்கிறது. சம்பவம் குறித்து அறிந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிவகங்கை மாவட்ட அமைச்சரான மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களையும் என்னையும் அந்த சம்பவ இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். நேற்று இரவே அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களும் நானும் சிவகங்கை மருத்துவமனையிலும் திருப்பத்தூர் மருத்துவமனையிலும் காரைக்குடி மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டவர்களை பார்த்து தேவையான மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பவம் நடந்த உடனடியே அந்த மருத்துவமனைகளை சென்று அனைத்து பணிகளையும் பார்த்து கொண்டார். அதேபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற நிவாரணத் தொகையை இரவே வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வழங்கப்பட்டது. அதில் பாதிக்கப்பட்டு இங்கே மதுரையில் அனுமதி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நடத்துனர் சுதாகர் என்பவரையும், அதேபோல் வடமலையான் மருத்துவமனையில் ஒருவரும் மீனாட்சி மருத்துவமனையில் ஒருவரும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதற்காக வந்தேன். இங்கே அரசு மருத்துவமனையில் ஒரு நடத்துனர் இருக்கிறார். அவருக்கு கால் எலும்புகள் முறிவுற்றிருக்கிறது. அவருக்கு அதற்கான அறுவை சிகிச்சை நடைபெற இருக்கிறது. இன்னும் இருவர் பயணித்த பயணிகள் சிகிச்சையில் இருக்கிறார்கள். பயப்படும்போதும் எதுவும் இல்லை. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுப்படி அவர்களை பார்த்தோம்.